ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட் பேட் அக்லி படத்தோட கதை இதுவா அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று வெளியே வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குட் பேட் அக்லியோட கதை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பார்த்தீங்கன்னா ஒரு டான் வந்து எல்லா தப்பையும் அவன் ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் அவன் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு அவர் வந்து அவர் ஃபேமிலிக்காக வாழ ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்தில் அவர் பின்னாடி பண்ண ஒரு சம்பவம் ஒன்று அவரை தொடருது. அண்ட் அந்த சம்பவத்துலேருந்து அவரை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காக அவர் பண்ணுற ஒரு சில விஷயங்களை தான் இந்த படமாக எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் இந்த படத்தை வந்து அது வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆக்சுவலாக அப்படி தான் பேச்சு போயிட்டுருக்கு. மேபி இதுதான் கதையா அப்படின்னு நம்மளால் 100% சொல்ல முடியாது. ஸோ இந்த கதையை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த கதை வந்து எந்த படத்தோட மேட்ச் ஆகுது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பா.